அனுமதியற்ற மனைப்பிரிவு, Unauthorized layout. இதில் வந்து HAKA ஏரியா, உங்கள் அனுமதியற்ற மனைப்பிரிவில் ஹில் ஏரியா கன்சர்வேஷன் அத்தாரிட்டி, மலைதள பாதுகாப்பு குழுமம், அதான் HAKA. இந்த HAKA ஏரியாவில் உங்கள் அனுமதியற்ற மனைப்பிரிவு அமைஞ்சு அதை வந்து நீங்கள் ஹாக்கால தான் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிப்பது எப்படி? இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு உங்களுடைய அனுமதியற்ற மனைப்பிரிவுக்கு வந்து ஒப்புதல் வேண்டி சம்மந்தப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் போய், மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் போய் நீங்கள் வந்து அணுகுறீங்க. அவங்க உங்கள் ஏரியா ஹாக்கான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பதுன்னா, ஹாக்கான்னு நீங்கள் உங்களுடைய சர்ச்சிலேயே வந்து நீங்கள் இணையதளத்தில் போய் வந்து டிடிசிபியோட வெப்சைட்டில் போய் HAKA ஏரியா அப்படின்னு போட்டிங்கனாலே மாவட்ட வாரியாக வந்து இந்தந்த தாலுகால இந்தந்த கிராமமெல்லாம் வந்து HAKA ஏரியா, அதாவது மலைதள பாதுகாப்பு குழுமம் ஹாக்கான்னு சொல்லி வந்து வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வகைப்படுத்தப்பட்டுள்ள கிராமத்தில் தாலுகால உங்களுடைய அனுமதியற்ற மனைப்பிரிவு அமைஞ்சா நீங்கள் அதுக்குண்டான மைன்ஸு, ஃபாரஸ்ட்டு, ஆர்டிஓ என்ஓசி தடையில்லா சான்று ஃபுல்லாக வாங்கிக்கிட்டு நீங்கள் விண்ணப்பம் அளித்து நீங்கள் அவங்க அனுமதியற்ற மனைப்பிரிவுக்கு ஒப்புதல் பெற்றுக்கொள்ளலாம்.